ஐயா புரட்சி தலைவர் பிறந்த நாள் விழாவை கூப்பிட்ட என் மதுரை மக்களுக்கு என் கூட பிறக்காத அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா எல்லோத்துக்கு நான் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். முக்கியமா இந்த கூட்டத்துக்கு என்னை அழைத்த முன்னாள் அமைச்சர், கூட்டுத்துறை அமைச்சர் அண்ணன், பாசத்துக்கும் நேசத்துக்கும் பண்பாளர், யார் போனாலும் ஃப்ரீயா ரேஷன் கார்டு போட்டு கொடுக்கிறவர், அப்படிப்பட்ட ஒரு மனிதர் செல்லூர் ராஜன் என்ற நான் அந்த மேடையில் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி புரட்சி தலைவருடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் சோலை ராஜா, அவர் உண்மையிலே ராஜா மாதிரியே இருக்காரு. ஏன்னா இங்க உள்ள இளைஞர்கள் ஃபுல்லா சரியில்லை, அவரே இளைஞர் மாதிரி இருக்காரு. அவ்வளவு ஃபீல்டு ஒர்க் அப்படி பார்க்கிறார் கரெக்டா. ஏன்னா மாநகராட்சியிலே அத்தனை நோண்டி நொங்கெடுத்தவர் மித்ததை விடுவாரா? அதே மாநகராட்சியை மட்டும் பார்க்காதீங்களே, இங்க உள்ள ஜிஎஸ் உள்ள போயிட்டு வாங்கனே, அப்பதானே அது நல்லா இருக்கு. கொஞ்சம் வைத்தியத்தையும் பார்த்து விடுங்கனே. ஏன்னா உண்மையிலே ரொம்ப அண்ணனுடைய பொறுப்புகள் கரெக்டா அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜனை நல்ல ஆளை தேர்ந்தெடுத்து கரெக்டான இது கொண்டு வந்திருக்காரு. சோலை ராஜனாலே ராஜா பெரிய ஆளு, பின்னி பிணந்து இருக்கிறாரு. போற போக்க பார்த்தா அடுத்த பிரசிடண்ட் அவர்தே. பிரசிடண்ட்ல சேர்மன், மேயர், அடுத்த மேயர் அவர்தே. அவள பிரம்மாண்டமான ஊருக்கு. ஏன்னா நான் என்ன இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. என்னன்னா ஐயா புரட்சி தலைவர் ஆட்சியில முன்னுக்கவே ஐயா சொன்னாங்க ஒரு சின்ன கருத்துக்கள்.
நைனா வணக்கம் நைனா. வணக்கம் நைனா. வணக்கம் நைனா. சொல்லுங்க நைனா.
அந்த காலத்துல புரட்சி தலைவர் ஐயா கூரை வீடு, ஓட்டு வீடு, அதே மாதிரி காலனி வீடு, இதுக்கு ஒத்த பல்பு போட்ட திட்டம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அங்கே கூட்டத்துக்கு ஏத்தாப்புல ஏடிஎம்கே கூட்டம். ஆ ஆ ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்கு நைனா. அது வேலை இருக்க தான் செய்யும், வேலை இருக்க தான் செய்யும்.
ஒத்த பல்பு போட்டு அதுக்கு கரண்ட் பில்லு வராது, மீட்டர் இருக்காது.
ஊருக்கு ஊருக்கு வர வாய்ப்பு இல்லை நைனா. இங்கே நிறைய ப்ரோக்ராம் இருக்குது சிட்டிக்குள்ள.
இன்னமும் எங்க ஏரியாவில இருக்கு.
ஆமாம், ஸ்டார் இல்லை ஸ்டார் குட் சார் ஃபங்க்ஷனு அஞ்சு ஃபங்க்ஷன் இருக்குது சிட்டிக்குள்ள.
ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க. அவங்க ஏழைபாளையில ஃபுல்லா பார்த்து நூறு யூனிட் ஃப்ரீன்னு கொடுத்தாங்க.
நைனா. ஸ்டார் குரு சார் ஃபங்க்ஷனு இங்கே அஞ்சு ஃபங்க்ஷன் இருக்கு.
இந்த நூறு யூனிட் யாருமே எண்பது யூனிட்லயே ஓடி இருக்கும், அறுபது யூனிட்லயே ஓடி இருக்கும், அதுக்கு காசு கேட்க மாட்டாங்க, இது ஓடல அப்படின்னு எழுதிட்டு போயிடுவாங்க.
நைனா ஹோல்டர் வந்துச்சு
அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில மருத்துவ திட்டம் நல்ல மாத்திரைகள் வழங்கப்பட்டாங்க.
நைனா. இங்கே நிறைய ஃபங்க்ஷன் இருக்குண்ணா. ஸ்டார் குரு சார் ஃபங்க்ஷன் அஞ்சு ஃபங்க்ஷன் இருக்கு. நான் எட்டு ஏழு ஏழு முப்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதே மாதிரி ஒரு பெண்ணு நிறமாச கர்ப்பிணியா இருந்தா பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அந்த பொண்ணுக்கு பெட்டி நிறைய ஜாமான் கொடுத்து அவளை அழகு பார்த்து அனுப்புனாங்க.
ஒன்றும் இல்லை, நான் எனக்கு வீடியோ மட்டும் அனுப்பிவிடுங்க, நான் போட்டு தந்துடுறேன், போட்டு விட்டுறேன். உங்கள் ஃபோட்டோ வீடியோ அனுப்பிவிடுங்க, நான் போட்டு விட்டுறேன். ஆமாம், போச்சுங்கண்ணா. இங்கே நிறையா இது இங்கே இருக்கனால வர முடியாமல் போச்சு. ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா, சரிண்ணா, சரிண்ணா, சரிண்ணா.
இப்ப நூத்தி ரெண்டு யூனிட் ஓடி இருந்தா முப்பதாயிரம் ரூபாய் பில் போடுறாங்க. எப்படி ஆச்சு? சூப்பர் ஆட்சியா இல்லையா? நான் என்ன இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒருத்தர் கேரளாவுக்கு போயிட்டாரு. அவங்க பொண்டாட்டி கேரளாவுக்கு மாத்தி வேலை போட்டாங்க, அதுக்காக போயிட்டாரு. திரும்பி வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பில்லு போட்டிருக்காங்க. அப்ப கத்துறாரு கிடந்து, ஐயா பதினாறாயிரம் ரூபாய் போட்டாங்க, ஐயா பதினாறாயிரம் ரூபாய் போட்டாங்க. யோ ஃபர்ஸ்ட் பதினாறாயிரம் ரூபாய் கட்டி தொலையா, இல்லைன்னா வீடே உனக்கு இல்லை, மொத்தத்துல அவங்க பேருக்கு மாத்தி விட்டு போயிடுவாங்க, போய் கட்டியா அப்படின்னு. இல்லைங்க, இதுக்குதான் நியாயமே இல்லையா? இதுக்கு நியாயம்னா மறுபடிக்கு எடப்பாடி ஐயாவுடைய ஆட்சி வரணும், அப்பத்தே நம்ம கரண்ட் வசதியெல்லாம் கம்மியா இருக்கு, எதுவுமே வராது அப்படின்னு. இப்ப நீங்க வீடு கட்டுறீங்கன்னா ஒரு இடத்துல போய் இபி லைன் வாங்கணும்னா எவ்வளவு கட்டுவீங்க சாதாரணமா? இன்னைக்கு பாருங்க, போஸ்ட் மரம் ஊன்றதுக்கு ஒரு ரேட்டு, இந்த வயறு போறதுக்கு ஒரு ரேட்டு, அவன் வீடு கட்டி வாரதுக்குள்ள பாவம் டயர்டாகி படுத்துடுறேன். அந்த வீட்டுக்கு பாதுகாக்க முடியாது, பாடவே கட்ட முடியும். அப்படிப்பட்ட வேலைகள் பூரா வந்து இந்த திமுக அரசு பண்ணுது. இதை கேட்டோம்னா கஞ்சா கருப்பு குற்றவாளி ஆயிட்டேன், ஏற்கனவே பல பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் ஆச்சு, அதையெல்லாம் நான் சமாளிச்சு வந்துட்டேன். ஏன்னா வீணா போன வடிவேலு அந்த ஆளு என்ன சொல்றான்னா, உடனே சிதறி கிடக்குறாங்க, வரவே மாட்டாங்க. டேய், நாங்க இன்னைக்கு அடிச்சுக்கிடுவோம், எங்க பங்காளி சண்டை நாளைக்கு முடிஞ்சிடும், நாங்க ஒண்ணு சேர்த்துக்கிடுவோம். நீ யாரு? நீ எப்ப வந்து ஏடிஎம்கே பேசுறியோ அப்பவே நாங்க ஜெயிச்சுட்டோம்டா. நீ ஆம குழந்தை வேண்டா, ஆம குழந்தை கட்சி, நாங்க வந்து அழகான கட்சி. சத்துணவு திட்டம், அது இல்லாம புரட்சி தலைவி அம்மா எத்தனை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு இலவசமா சைக்கிள்ல இருந்து, அதே மாதிரி இந்த அந்த அவங்க போறாங்க, அந்த மோட்டர் பைக்கு புரட்சி தலைவி அம்மாவுக்கு கொடுத்தது. பாதி இதுவே தொகை கட்டி எத்தனை பேர்த்துக்கோ. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு எத்தனை வண்டி நம்ம அக்கா அம்மா புரட்சி தலைவி அம்மா செஞ்சிருக்காங்க. இது மட்டுமா அண்ணே, இந்த ஆட்டி எல்லாரும் ரேஷன் கடையில போய் ஜாமான் வாங்கினீங்களா? நான் போய் வாங்கினேன். ரெண்டு காசை கிரமத்தை கொடுத்தாங்க. அம்மா எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது ஆறாயிரம் ரூபாய் போனா ஐயா ஸ்டாலின் ஐயா சொன்னாங்க. இப்ப அவர் மூவாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்காரு. இது என்ன நியாயம்? ஏன்னா மாமியா உடைச்சா மண் சட்டி, மரும உடைச்சா புண் சட்டி. அது மாதிரி நம்மளை எப்பவுமே ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு இன்னைக்கு எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படுற திட்டம், பெண்களுக்கு எப்படி பசு பிரியோ அதே மாதிரி ஆண்களுக்கு பிரி வசதி, பசு பிரி கொடுத்தா ரெண்ட கொடுங்க, இல்லைன்னா யாருக்குமே இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. ஏன் போட்டு பாடாப்படுத்துறீங்க? பாவம் அந்த பெரியவர்னா எப்படி நடந்து வருவாரு? ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு மழை பெய்யு, பனி அடிக்கு, நம்ம தாங்குவோம், அவர் தாங்குவாரா? அது போக முக்கியமான முக்கியமான திட்டம் எல்லாத்தையுமே எடப்பாடி ஐயா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அண்ணே தப்பா நினைச்சுக்கிறாங்க, மேடையில மித்த பேர்கள் எனக்கு சரியா தெரியாது, எதுவும் நான் சொல்லலைன்னு என்னைய தப்பா நினைச்சுக்கிறாங்க, அதுக்கு நான் மன்னிச்சுக்கிறேன். எல்லாரும் தப்பா நினைக்காதீங்க, மகளிர் அக்காவும் தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட பூரா பொய்யா அள்ளி விடுறது. அதை செய்வோம், இதை செய்வோம், இதை பண்ணிடுறேன், அதை பண்ணிடுறேன், எதைத்தே பண்ண புரிய. ஏ என் ஐயா எடப்பாடி ஐயா முதல்வரா இருக்கும் போது இருபத்தோரு ஜாமீன் கொடுத்தாரு. இருபத்தோரு ஜாமீன். அந்த இருபத்தோரு ஜாமானையும் உருவாத வெள்ளை கட்டி இன்னைக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, இதை கொண்டு போய் எப்படிங்க நம்ம பொங்க வைக்கிறதா, என்ன பண்றது, எப்படி பொங்க வைக்கிறது? அதே ஒரு இந்திக்கார புள்ள இந்த அரிசியை இதையும் வச்சு பாயசம் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆக்காம அது இந்தியில சொல்லுது, இது எப்படி சாப்பிடுறது? அதுக்கு சொல்ற கை கிட்ட இப்படி எடுத்து ஆ ஆ ஆ அப்படியே சொல்லிக்க.
நம்ம என்னத்த பண்றாப்புல இருக்கு, பல பக்கத்து பிரச்சனையா இருக்கு. ஏன்னா சொல்ல சொல்ல எனக்கே சிரிப்பு வருது. அவர் வாழ்க்கை வாராரு. வீரர்களுக்குள்ள ஐயா தான் சொன்னாரு. ஐயா பேசும்போது சொன்னாங்க, நல்ல கருத்து பட்டுட்டாரு. வீரர்களுக்கு கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுக்குறவங்க ஏற்கனவே இருக்கிற வீரருக்குள்ள எந்த வேலையா போட்டு கொடுத்துருக்கீங்க? இப்ப இல்லையா வந்தா ஒண்ணு ஆதார் கார்டு மாத்துன்னு சொல்றீங்க, இல்ல ரேஷன் கார்டு மாத்துன்னு சொல்றீங்க. இன்னொன்னு உங்க வீட்டு வரியை வந்து ஒரிஜினலா போட்டு கொண்டு வாங்கன்னு எத்தனை திட்டம், எத்தனை சட்டம். புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்துச்சா? அதே மாதிரி எடப்பாடி ஐயா இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்துச்சா? ஒண்ணுமே வரலங்க. இதுலவே இந்த ரோடு, இந்த ரோட்டை நம்ம அன்னை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜன் இதுக்கு வந்து பாடுபட்டு போட்டு கொடுத்தாரு. இது மட்டும் இல்ல, அங்கே கோத்தன ரோடு அவ்வளவு டிராபிக்கா இருக்கு. இவ்வளவையும் பண்ணி கொடுத்ததுல அம்மா அண்ணன் செல்லூர் ராஜு. இவரை துளக்கி பண்ணியிருக்காங்க. எல்லாமே மதுரையில் நிறைய இடங்களை பண்ணியிருக்காங்க. திடீர்னு போய் மாடுபிடி வீரருக்கு வேலை போட்டு கொடுக்குறோம்னா என்ன அர்த்தம்? மாடுபிடி வீரருக்கு வேலை போட்டு கொடுக்கும் போது எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கையா, நான் வேலை பார்க்கிறேன், என்ன வேலையை சொல்லுங்க, நான் பார்க்கிறேன். செய்ய மாட்டீங்க. ஏன்னா நீங்க புகழை வந்து அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க ஜெயிச்சிருவோம்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலைவீங்க. அது நடக்காது, நடக்கிற அளவுக்கு கிடையாது. எல்லாருமே கூட்டணியில ஒண்ணு சேர்றோம். கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஐயா எடப்பாடி ஆட்சியிலே வரப்போகுது. இது மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே பெரிய பொறுப்பு கிடைக்க போகுது. பெரிய பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நிச்சயம் இந்த மதுரை மீனாட்சி அம்மே கைவிடாது. கூடிய சீக்கிரமே இந்த வார தேர்தலில் ஐயா எடப்பாடியே ஜெயிப்பாரு. அத்தனை தொகுதியிலையும் அத்தனை எம்எல்ஏக்களும் அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க போறாங்க. இது நடக்கும், நடக்கும், நடக்கும். இதை நான் சொல்லிட்டு போறேன். இது மட்டும் கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு பிரின்னு சொல்றாங்க. ஒண்ணு நீங்க பிரியல, சரியான பிள்ளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்த வீடு கட்டினா கீழே கட்டுறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மேல கட்டுறதுக்கு கீழே கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்குமே மேல வரிய போடுறாங்க. இது இந்த வரி, இது இந்த வரி, அது அந்த வரி.